பிரதர் எனக்கும் வரல. சரி, அடுத்த எழுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, வி அல்லது வி. வி, கவனம். வி அல்லது வி, அந்த இடத்துல இருந்து படம் சொல்லுங்க பார்க்கலாம். வில நிறைய படம் இருக்கு. டக்கு டக்குன்னு சொல்லுங்க. யார் ஃபர்ஸ்ட் சொல்றீங்கன்னு பார்க்கலாம். வீடு. வின்னர் செந்தில் சகோ. வீடுன்னு படம் இருக்கா? எனக்கு தெரியல. இருந்தா நீங்க தான் வின்னர். வாழ்த்துக்கள். போதும் போதும், விடுங்க விடுங்க, முடிஞ்சிடுச்சு. அட பாவிகளா. யாரு ஃபர்ஸ்ட் கமெண்ட் போடுறீங்கன்னு பார்த்தா லைனா கமெண்ட் போடுறீங்க. வீரன் வீர தாலாட்டு கொஸ்டின் பேப்பர் வீர தாலாட்டு வீட்டோட மாப்பிள்ளை. இருந்தாலும் செந்தில் சகோ தான் ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. அதனால அவருக்கு தான் வாழ்த்துக்கள். சரியா? சரி, விருமாண்டி சூப்பர் படம். ஆனா பாசி தம்பி, but it's too late winner. அடுத்த என்ன படம் பேருனா சோ அல்லது சோ. இப்ப சொல்லுங்க பார்க்கலாம். சோ அல்லது சோ, இதுல இந்த எழுத்துல இருந்து சொல்லுங்க. சரிதா சிஸ்டர் அப்படின்னு சிரிக்கிறாங்க. எழுத்து மிஸ் ஆச்சு. பிரின்சஸ் சாப்பிட்டாச்சா அப்படி கேக்குறாங்க. சரிதா சகோ மனசுல உள்ளதை சொல்றீங்களா அப்படின்னு கேட்டு சிரிக்கிறாங்க. வீட்டோட மாப்பிள்ளை சூப்பர். சோ அல்லது சோவுல படம் பேர் சொல்லுங்கப்பா. சொக்க தங்கம் சூப்பர் சூப்பர் பாசி தம்பி. வாழ்த்துக்கள் பாசி தம்பிக்கு. சோறுலாம் இல்ல தப்பு, பிச்சு கூட. சொர்க்க பூமி லேட்டு. பாசி தம்பி சொல்லிட்டாரு, அதனால அவரு தான் வின்னர். சரியா? அடுத்த ரவுண்டு போவோமா? சொர்க்க பூமியா? ஓகே ஓகே. சரி, அடுத்த ரவுண்டு கோ அல்லது கோ சொல்லுங்க. கோ அல்லது கோ, இதுல இருந்து படம் பேர் சொல்லுங்க. சொந்தம் அது இருக்கட்டும். அடுத்து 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 கோ அல்லது கோ படம் பேர் சொல்லுங்க. கோ கரெக்டு. கோ செந்தில் சகோ கரெக்டா சொல்லிட்டாங்க. வாழ்த்துக்கள் செந்தில் சகோக்கு. அடுத்ததுதான் பாசி தம்பி சொல்லியிருக்கிறாங்க. இல்ல இல்ல, செந்தில் சகோ சொல்லியாச்சு. சரியா? சாப்பிட்டாச்சு அபிஜன் சகோ அப்படின்னு சொல்றாங்க. சரிதான் சிஸ்டர். சோலையம்மா நான் முதல்ல சொன்னேன் போங்க போங்க ஆட்டம். என்ன படம் சொன்னீங்க நீங்க முதல்ல? சோலையம்மாவா? ஐயோ ஆமா இல்ல, நீங்க தான் சொல்லியிருக்கீங்களோ சோலையம்மா படம். சரி மன்னிச்சிடுங்க, நீங்க தான் ஃபர்ஸ்ட். ஆனா சோலையம்மா படம் எனக்கு தெரிஞ்ச மாதிரியே தெரியலையே அபிஜன். அந்த படம் நான் பார்த்ததில்லன்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, வாழ்த்துக்கள் அபிஜனுக்கு, வாழ்த்துக்கள். சரியா? அனைவரும் அபிஜனுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. அவர் தான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காரு, அப்புறம் தான் தம்பி சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே, கோச்சிக்காதீங்க. ஆமாம் செந்தில் சகோ மனதில் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த பேர் எழுத்து என்னன்னா கவனமா கேளுங்க. மூ அல்லது மூ, இந்த எழுத்துல இருந்து படம் சொல்லுங்க. பரிசு என்ன தருவீங்க? பரிசு தானே. பரிசு என்ன தரலாம்னா முடிகிற முடியிறப்ப 3 தும்மல் தரேன். அதுதான் எனக்கு வரும். தும்மல் தான் வரும். மூ அல்லது மூல படம் என்ன சொன்னீங்க? யார் சொன்னதுப்பா ஃபர்ஸ்ட்? சுகன்யா நடித்தது சோலையம்மா. சரி சரி. முகமூடி. சூப்பர் சூப்பர் பிரேம் சகோ. வாழ்த்துக்கள். பிரேம் சகோ ஃபர்ஸ்ட் சொல்லிட்டாங்க. அதனால பிரேம் சகோவுக்கு தான் வாழ்த்துக்கள். முதல் மரியாதை. நல்ல படம் தான். பட் லேட்டா சொல்லிட்டீங்க. அனைவரும் லேட்டு. கமெண்ட் லேட்டா வருதுப்பா. ஆனா பிரேம் தம்பி உஷாரா இருந்தாரு. அதுக்கு தான் எழுத்து சொல்றப்ப உஷாரா இருக்கணுன்றது. முகமூடி. அதுதான் சொல்லியாச்சு இல்ல. 3 முகம் 3 முடிச்சு. Late late. அடுத்த எழுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்த படம் எழுத்து என்ன கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா, சு அல்லது சூ. இந்த எழுத்துல இருந்து படம் சொல்லுங்க. சு அல்லது சு. அக்கா கமெண்ட் லேட் ஆகுது. அப்படியா? சரி சரி. யார் சொன்னது? நான் தான் முதலில் சொன்னேன். அப்படியா? நீங்க தான் ஃபர்ஸ்ட் சொன்னீங்களா செந்தில் சகோ? சரி, மன்னிக்கவும். வாழ்த்துக்கள் உங்களுக்கு. சரியா? சூரியன் சூப்பர். இப்ப சொன்னது வந்து நம்ம பாசி தம்பி. அதனால பாசி தம்பிக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. அவர் தானே சூள சொல்லியிருக்கிறாங்க ஃபர்ஸ்ட் எழுத்து கரெக்டா? சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் பாசி தம்பி. டைப் பண்ண லேட் ஆகுது. அப்படியா? சுக்கிரன். இப்போ நீங்க லேட்டு தெரியுதா செந்தில் சகோ? இப்போ நீங்க லேட்டா சொல்லியிருக்கிறீங்க. பாசி தம்பி தான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கிறாங்க. அதனால அவருக்கு வாழ்த்துக்கள். போலாம் போலாம், அடுத்த ரவுண்டு போலாம். ஓ, சுட்ட பழம் லேட்டு. அபிஜான் லேட்டு. அடுத்தா கே அல்லது கே. கே அல்லது கே.